இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் நான்கு வசனம் நாற்பது. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு சீஷர்கள் கப்பல்ல பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. திடீரென பயங்கரமான காற்று, பயங்கரமான புயல். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ கப்பலின் பின்னணியத்தில் நித்திரை செய்து கொண்டிருந்தாராம். இதே சம்பவம் அப்போஸ்தலர் நடபடிகளிலும் நடக்கிறது. பயங்கரமான புயல், கப்பல் சேதம், பவுலும் சில நபர்களும் அந்த இடத்துல காணப்படுகிறாங்க. அந்த இடத்துல நடந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் நாற்பத்தி ஒன்றுல நம்ம வாசிக்கும் போது, இருபுறமும் கடல் மோதிய ஒரு இடத்திலே கப்பலை தட்ட வைத்தார்கள். முன்னணியம் ஊன்றி அசையாமல் இருந்தது, பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போயிற்றாம். பயங்கரமான புயல், பயங்கரமான சேதம். இந்த பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால உடைந்து போயிற்றாம். பிரியமானவர்களே, மார்க் சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்துல கப்பலின் பின்னணியத்தில்தான் தலையணையை வைத்து ஆண்டவர் நித்திரையா இருந்தாராம். தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக, தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு சேதம் வரக்கூடாது அப்படின்னு இந்த பின் அணியத்தில் ஆண்டவர் நித்திரை செய்து கொண்டிருந்தார். அப்போஸ்தலர் நடபடிகள்ல பின் அணியம்தான் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போனதாம். ஆண்டவரோ அப்படிப்பட்ட எல்லா நிலைமைகளையும் மாற்றி பின் அணியத்தில் நித்திரை செய்து கொண்டிருந்தாராம். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட தெய்வம் கூட இருக்கிறார் அப்படின்னு சீஷர்கள் நம்பாம பயப்பட்டார்கள், அலறினார்கள். ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி ஆண்டவரை தட்டி எழுப்புகிறாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டினார். மிகுந்த அமைதல் உண்டானதாம். இப்பொழுதுதான் சீஷர்களை பார்த்து கர்த்தர் கேட்கிற கொஸ்டின், ஏன் பயப்பட்டீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று. பிரியமானவர்களை, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நமக்கு பாதுகாப்பாக நம்முடைய எல்லா சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிற ஆண்டவர் அவர் நம்ம கூட தான் இருக்கிறார். நம் ஆனா நம்ம பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றையும் கண்டு நம்ம முறுமுறுக்கிறோம். ஆண்டவரையே கொஸ்டின் கேட்கிறோம், ஏன் ஆண்டவரே எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம அநேக கேள்விகளை கேட்கிறோம். விசுவாசம் இல்லாமல் போகிறோம், பயப்படுகிறோம். பிரியமானவர்களை, கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். உங்க வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும், அமைதல் உண்டாகும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆச்சரியமாக நடத்துவார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஏன் பயப்படுகிறீங்க, ஏன் விசுவாசம் இல்லாமல் போகிறது அப்படின்னு சீஷர்களை பார்த்து கேட்டீரே தகப்பனே. எங்க வாழ்க்கையிலும் நாங்கள் அநேக தரம் பயப்படுகிறோம், விசுவாசம் இல்லாமல் போகிறோம், பின்மாறி போகிறோம் அப்பா, கேள்வி கேட்கிறோம் ஆண்டவரே. எங்க சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவீராக. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு அமைதல் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், பிரச்சனைகள் போராட்டங்கள் எல்லாம் மாறட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அமைதல் உண்டாகும், சந்தோஷம் உண்டாகும். கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.